ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக வந்துட்டு நம்மளுக்கு வந்து நிறைய ஈவெண்ட்ஸ் விட்ருக்காங்க புதுசாக. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சம்மர் ஈவெண்ட்டை பொறுத்தளவு வந்து டோக்கனு அப்புறம் வந்து காயின்ஸ் எல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு பதினாறு மேட்ச் விளாண்டா ஆயிரம், மொத்தம் இது ஒரு ஐயாயிரம் காயின் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்துட்டு டோக்கனு, இந்த ஸ்பின் பண்ணுற டோக்கன் வந்து மூணு கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீங்கள் வந்து எலிமினேஷன் ஆயிரம் பேர்த்த கொன்னீங்கன்னா மூணு டோக்கன் கிடைக்கும் ஃபுல்லாக. இப்போ வந்து நம்ம மெயின் மேட்ருக்குள்ளே போயிடலாம். பாருங்கள், சம்மர் கோல்டில் எவ்வளவோ நல்ல நல்ல காஸ்டியூம் இருக்குது. இது இத்து போன ரெண்டு காஸ்டியூத்தை கொடுத்துருக்காங்க. சூப்பர். இப்போ இதான் நம்ம ஸ்பின் பண்ணி எடுக்க போகிறோம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு ஸ்பின்னு கொடுத்துப்போம். சூப்பரு. ஏழு ஏழு நாளைக்கு. ரெண்டாவது ஒரு ஆயிரம் ஸ்பின்னு. பா பாவாடை கொடுத்துருக்காங்க. ம் பரவாயில்ல. அடுத்து ஒரு பத்து ஸ்பின்னு. என்னடா லேடிஸ் டாப்பாக கொடுக்குறானுங்க. ஐம்பது ஸ்பின்னுக்கு இது கொடுத்துட்றானுங்கன்னு சொல்லியிருக்கானுங்க. பாருங்கள், இதுலேயும் கிடைக்கல. அடுத்து ஒரு ஆயிரம் இதில் கொடுப்பானுங்க பாருங்கள். ஒன்று பா மேலோட இது கொடுத்துருக்கானுங்க. இன்னும் வந்துட்டு நம்மளுக்கு வந்து இந்த ஃபீமேலோட இது மட்டும் கொடுத்தா போதும். அது வரையும் இன்னொரு இதை சுற்றுவோம். வாவ், வேறு லெவலு. லூட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்கேட் போர்டு பரவாயில்ல பரவாயில்லை. மறுபடியும் இன்னொரு ஸ்பின் பண்ணிக்குவோம். அதுலேயும் கிடைக்கல. மறுபடியும் ஐயோ, மறுபடியும் குறைச்சி விட்றாங்களே. நம்ம பத்து பண்ண முடியாது. வேறு ட்ரெஸ்ஸே இல்லாத மாதிரி இவனுங்க பாருங்கள், இந்த இத்து போன ட்ரெஸ்ஸை கொடுத்துருக்கானுங்க. இதுக்கும் நம்ம ஸ்பின் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். அவ்வளோதான், இருக்கிற எல்லாமே வந்துட்டு நம்மளது வந்து சோழியை முடிஞ்சிச்சு. பாருங்கள், ஃபுல்லாக சோலி முடிஞ்சிச்சு. நம்மக்கிட்ட தொண்ணூத்தொம்பது காயின் மட்டும்தான் இருக்குது. நம்மளுக்கு கிடச்சிருக்க வந்து இந்த இந்த இது மட்டும்தான் கிடச்சிருக்குது. மற்ற எதுவுமே கிடைக்கல. அந்த மேலோட இது மட்டும்தான் கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, bye.